அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள், நிறைய சிறப்பு செய்திகள் நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட பேசலாம். நேற்று இரவு பயங்கர அதிரடி திருப்புங்க. ஜெலன்ஸ்கியோட ரைட் ஹேண்ட் ஆல்மோஸ்ட் அவர் டெப்டி பிரசிடென்ட் அளவுக்கு சொல்கிறாங்க, அதாவது துணை அதிபர் ரேஞ்சுக்கு இருப்பார். அவர் வந்து தனது பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். இது உக்ரைன் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ். அது வந்து ஜெலன்ஸ்கிக்கு இடியா, இல்லை ஜெலன்ஸ்கிக்கான நெருக்கடியா, இல்லை பேச்சுவார்த்தையை வேறு பக்கம் திருப்புறாங்களா, இது எல்லாமே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா த என் கேம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க ஜெலன்ஸ்கிக்கு. அது இல்லாமல் ஐரோப்பா வந்து இங்கே உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டை வந்து பெருசாக நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய அதிரடி திருப்பங்கள் அங்கே நிகழ்ந்திருக்கிறது. அதனால் நம்ம நேர் நமது பயணம் எங்கே இருக்குது அப்படின்னா நேராக உக்ரைனை நோக்கி தான் இருக்குது. அதனால் நேராக நம்ம பயணத்தை அங்கே போயிடலாம். இடையில கொஞ்சம் இந்த டிட்வா புயலை பற்றி லைட்டாக ஒரு சின்ன அப்டேட் மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். ஸோ வீடியோக்களை பொறுத்த முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்த டிட்வானுடைய புயல் தாக்கம் அப்படியே மெல்ல மெல்ல இலங்கையிலிருந்து நகர்ந்து அப்படியே நம்ம தமிழகத்தினுடைய கரையை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றின பெரும்பாலான அறிவிப்புகள் நீங்களும் பார்த்துருப்பீங்க. பட் இலங்கையில் நேற்று வரைக்கும் அறுபத்தி ஏழு பக்கம் இருந்ததாக சொன்னாங்க. பட் இப்போ என்ன சொன்னாங்கன்னா ரீசெண்டாக வந்த தகவல் நூற்றி இருபத்தி மூணு பேர் பக்கம் இருந்ததாக சொல்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களை தொடர்ந்து பாதுகாப்பான இடங்களை நாங்கள் அழைத்து சென்று கொண்டே இருக்கிறோம்னு சொன்னாங்க. அங்கே சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு மையம் ஒன்று இருக்குது. அங்கே தற்காலிக கேம்பாக வந்து மாற்றிருக்காங்க இலங்கையில். அதுக்கப்புறம் இந்தியா தமிழ்நாட்டை நோக்கி நெருங்குது. பட் தமிழ்நாட்டில் இலங்கைக்கு அளவுக்கான தாக்கம்லாம் இருக்காது. இங்கே பரந்த விரிந்த பகுதியும் ஒன்று. அது இல்லாமல் இங்கே நம்ம கடற்கரையை ஒட்டி தான் வருது, பெருசாக இருக்காது. ஒரு சில பகுதிகளில் கனமழை இருக்கும், பட் அதை சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன் நான். பட்டு அவங்க எப்படின்னு தெரியல, இன்னும் வருகின்ற காலங்களில் தெரியும். ஆல்மோஸ்ட் இலங்கையை விட்டு நகர ஆரம்பிச்சிருச்சு புயல் வந்து. இப்போ பாண்டிச்சேரியை நோக்கி ஆல்மோஸ்ட் நகர்ந்து ரெண்டு இரவே வந்து பாண்டிச்சேரி கிட்ட கிட்டத்தட்ட நெருங்கிடுன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய தகவல், இலங்கை மக்கள் பாதிப்படைகிறாங்க இல்லையா, பாதிப்படைந்த மக்களுக்கு இலவச சேவையை வந்து தொலைத்தொடர்பு சேவையை ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் வந்து இந்த ஒரு வார காலம் வந்து நான் கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அந்த சலுகையை பயன்படுத்தி யார் யார் எங்கே இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலான்றாங்க. தெரிஞ்சுக்கலாம் இருந்தால் அதுக்கான சார்ஜர் வேணுமே, அது ஒரு பெரிய இஷ்யூ இருக்குல்ல. நிறைய இடத்துல வந்து பவர் இல்லாத ஒரு சூழ்நிலை, அங்கே உணவு கிடைக்கிறதே பெரும் விஷயமா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் அது எப்படின்னு தெரியல. பட் இலங்கையில் இந்த ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் வந்து பெரிய அளவுக்கு தனது ஃபுல்லாக ஃப்ரீயாக கொடுக்குறன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. முதல் நாடாக ஸ்ரீலங்காவுக்கு இதுவரை நம்ம இருபத்தி ஏழு டன் உணவுகளை வந்து உணவுனா அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே உடனடியாக ஐஎன்எஸ் விக்ராந்தியும் சரி, மற்றொரு போர் கப்பலிருந்தும் ஐஎன்எஸ் உதயகிரி இந்த இரண்டு கப்பலிருந்தும் பெரிய அளவுக்கான பொருட்களை வந்து நம்ம உடனடியாக அனுப்பியிருக்கிறோம். இப்போ ப்ரெசென்ட் அங்கே இப்போ இலங்கையிலேருந்து பொருளை இறக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் அங்கே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது இலங்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை. அது இல்லாமல் இதுக்கப்புறம் ஏதாவது நிகழ்வுகள் இருந்து அப்படின்னா உங்களுக்கு இரவு பதிவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நான் அப்புறம் பெரும்பாலும் இந்த ஒரு பதிவு நான் உக்ரைன் விவகாரத்தை கவர் பண்ணுறதுக்காக தான் வந்தேன் நான். அதனால் டைரெக்டாக நம்ம கிளம்பிடலாம். உக்ரைனுடைய பிரசிடென்ட்டுடைய ரைட் ஹேண்ட்னு சொல்லுவாங்க, ஹேண்ட்ரில் ஹெர்மார்க். ஹேண்ட்ரில் ஹெர்மார்க் தான் வந்து ஆல்மோஸ்ட் இந்த ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையில் அங்கே அமெரிக்கா கிட்ட தலைமை தாங்கி பேசினதும் அவர் தான். ஐரோப்பா கிட்ட எந்த வாங்குறது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இவர் தான் ரொம்ப தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர். இவருடைய வீட்டில் இன்றைக்கி காலையில் அங்கே இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஃபுல்லாக சர்ச் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இவர் மீது ஏற்கனவே இருந்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் கரெக்டாக விசாரிக்க வராங்கன்னு தெரிஞ்சு தனி விமானத்தில், அது ரொம்ப குறிப்பு, தனி விமானத்தில் எங்கே போனார்னே தெரில. ஆனால் ஒவ்வொரு இது மாதிரி தேடுதல் வேட்டையிலையும் வந்து அதிபருக்குன்னு ஒரு பிரத்யோகமாக ஒரு சில அறிவிப்பு கொடுப்பாங்களாம். அதனால் தனது நண்பர்னு அடிப்படையில், அது இல்லாமல் ஒரு துணை அதிபராக இருக்கக்கூடிய நபர்னு சொல்கிறாங்க, ஜெலன்ஸ்கியோட ரைட் ஹேண்டு, எல்லா பேச்சுவார்த்தைக்கும் முன்னிக்கக்கூடிய நபர். இவருக்கும் ஜெலன்ஸ்கி பெருசாக வித்தியாசம்லாம் இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக பார்க்கப்படுற இவர் இன்றைக்கி காலையில் தனது இன்னைக்கு காலைல நேற்று இரவே தனது ராஜினாமா கடிதத்தை வந்து கொடுத்துட்டார். இந்த ராஜினாமா கடிதம் வந்து உடனடியாக ஒப்புதல் பெறப்பட்டு, அதாவது ஜெலன்ஸ்கி கிட்டிருந்து ஒப்புதல் பெறப்பட்டு அங்கே நாடாளுமன்றத்துலேயும் கொடுத்துட்டாங்க. உடனே அடுத்த கட்ட தலைவர் எனர்ஜி மினிஸ்டர்ஸ், அடுத்து இன்னொரு மினிஸ்டர்ஸ், அப்புறம் இவர் எனக்கான பர்சனல் செக்ரட்டரி நான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறேன்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெஷர் வந்து அமெரிக்கா தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தது உக்ரைனுக்கு. அதை நம்ம எப்படி பார்க்கலான்னா, இந்த ஹாண்ட்ரி எர்மர்க் இவர் தான் அங்கே எங்கே துருக்கிக்கு வந்து போயிருந்தார் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு. அப்போ விக்ஸாப் வந்து இவரோட நான் பேச்சுவார்த்தை நடத்த விரும்பலன்ட்டார். என்ன காரணம் அப்படின்னா, இவர் மீதே பெரிய லஞ்ச வழக்கு இருக்குது, பயங்கரமாக சர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவரே அங்கேருந்து நாடு எஸ்கேப் ஆகிட்டு இங்கே வந்துருக்கிறாரு. அப்புறம் நான் எப்படி பேச்சுவார்த்தை நடத்துறது முடியான்ட்டார். அதுக்கப்புறமும் ஒரு டீம் வந்து ஸ்பெஷல் டீம் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்பெஷல் டீமுக்கும் ஜெலன்ஸ்கி இவர் தான் முன்னின்று பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப தெளிவாக நாங்கள் கொஞ்சம் க்ளீன் பர்சனை பார்க்க எதிர்பார்க்குறோம், இந்த மாதிரி ஊழல் கரை படைந்த நபர்கள்லாம் பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறது எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ஜெலன்ஸ்கிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த அழுத்தத்தினால தான் ஜெலன்ஸ்கி அவர் தரப்பிலிருந்து ஒரு சில கோரிக்கைகளை வந்து வைக்க முடியாமல் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதனால இவருடைய ராஜினாமா வந்து உடனடியாக ஏற்றுக்கிறாங்க. இது வந்து ஜெலன்ஸ்கி தரப்பில் என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து இப்போ நம்ம கொஞ்சம் கடினமான காலகட்டத்தில் இருக்கோம், அதனால் நான் ரீசஃபில் பண்ணுறேன், ரீசஃபில் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த அமைச்சரவையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறேன்ற மாதிரி சொன்னாங்க. சமீப காலமாக ஜெலன்ஸ்கிக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்புடைய நபர் அப்படின்னா சிவிரிடென்கோ. சிவிரிடென்கோ வந்து அவருக்கு சும்மா பர்சனல் செக்ரட்டரி மாதிரி தான் இருந்தாங்க. திடீர்னு தூக்கிட்டு வந்து பிரதமர் பதவிக்கு உட்கார வச்சாங்க.
அதுக்கப்புறம் மேபி அவரை தூக்கி தனது ரைட் ஹேண்டாக உட்கார வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஜெலன்ஸ்கி மனசை பிடிச்சிட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டாங்க இந்த சிவரிடென்கோ. அதனால் அவரோட பர்சனல் செக்ரட்டரியாக நெய்மருக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் டெப்டி பிரைம் மினிஸ்டராக வந்து டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மினிஸ்டராக வந்து மாற்ற போகிறாங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கேருந்து தகவல் வந்துருக்கிறது. சரி, அவர் யாரையோ எதையோ மாற்றிட்டோம். ஆனால் இவர் ரைட் ஹேண்ட் இருக்குல்ல, இவர் தூக்கிட்டு போய் உட்கார வச்சாங்கன்னாவே ஆல்மோஸ்ட் ஜெலன்ஸ்கியை லாக் பண்ண மாதிரி தான். ஆனால் இன்னும் அவர் தூக்கிட்டு போய் உட்கார வைக்கல. இப்போ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஜெலன்ஸ்கியோட ரைட் ஹேண்ட் வந்து நான் முன்களத்துக்கு போகிறேன், எங்கே நான் ரிசைன் பண்ணிட்டு போர்க்களத்தில் இருக்கக்கூடிய முன்களத்தில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களோட சூழ்நிலையும் நான் அவங்களோட இணைந்து பயணிக்க தயாராக இருக்கேன்றார். பாரு என்ன ஒரு சேவை செய்கிறாரு பாரு. இது எல்லாமே ஜெலன்ஸ்கிக்கு என்ன அமெரிக்கா வந்து புரிய வைக்கிறாங்கன்னா, நாங்கள் பெருசாக நிதி கொடுக்கறது எல்லாமே வந்து நீ சரியான முறையில் பயன்படுத்தியிருந்தேன்னா அது கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கலாம். பாதிக்கு மேலே உங்களுடைய ஆட்கள் வந்து கொளுத்து செழித்து வாழ்வதற்கு நாங்கள் ஒன்றும் பலிக்கடாபல்ல, அதனால் நீ வந்து க்ளீன் சிட்டாக நேர்மையாக இருந்தது அப்படின்னா எங்களுக்கு பிரச்சனையே இல்லைன்ற மாதிரியான ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப அதிசயமாக பார்க்க முடிஞ்சது, நிறைய பத்திரிகைகளாக அந்த என் கேம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அமெரிக்க பத்திரிகைகள் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் விக்ஸாப் வந்து தனது வியாபார தந்திரத்தின் மூலமாக அமைதி பேச்சுவார்த்தையும் தனது லாப நோக்கத்துடன் தான் அமெரிக்கா அணுகுகிறதுன்ற மாதிரியான வார்த்தை ஜாலங்களை வந்து போட்டிருந்தாங்க வாஷிங்டன் போஸ்ட் போன்ற பத்திரிகைகள்லாம். ஏன்னா அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை வந்து நடந்துடக்கூடாதுன்ற அடிப்படையில் எதிர்பார்க்குறாங்க. பட் போலந்தினுடைய டொனால்ட் டஸ்க் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் அவர்கள் வந்து இது ஒரு கடினமான காலகட்டம், இது ரொம்ப ஒரு சோதனையான காலகட்டமாக இருக்குது. பொலிட்டிக்கல் கிரைசிஸில் குறிப்பாக கியூ வந்து இந்த ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம கடந்து செல்ல வேண்டிய ஒரு காலம், சீக்கிரமாக ரீசஃபில் பண்ணுங்கள், இல்லைனா இது முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு சாதகமாகவோ இல்லை அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருன்றாங்க. நல்லா பாருங்கள், பேச்சுவார்த்தை உட்காந்து நெகோசியேஷன் டேபிளில் ஒரு ஒரு ஆளை நியமிக்கிறார். ஒரு வாரமாக அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தை நடத்தாமல் தள்ளி வைக்கிறாங்க. அந்த ஆளை தான் நான் பேச மாட்டேன்றாங்க. பெரிய அளவுக்கு லஞ்ச வழக்கெல்லாம் இருக்குது, வீடெலாம் தேடிட்டு இருக்காங்க. அவர் நீங்கள் என்கிட்ட வந்து நெகோசியேஷன் டேபிளில் உட்கார வைக்கிறீங்களா, முடியாதுன்ட்டாங்க. இந்த ப்ரெஷர், அந்த அழுத்தத்தின் காரணமாக தான் ஜெலன்ஸ்கி வந்து ரிசைன் பண்ண சொல்கிறார். இப்போ ரிசைன் பண்ணிட்டார். அடுத்து அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, இதே லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து ஜெலன்ஸ்கி மீது கை வைக்கிறதுலாம் ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை. அதாவது நியாயமான நேதிய நேர்மையான முறையில் நடைபெற்றது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஜெலன்ஸ்கி ஒத்துக்கலை அப்படின்னா அவர் அடுத்தது தூக்குறாங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக அவர் கை வைக்கிறாங்கன்னு அர்த்தம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால் கியூ வந்து ட்ரபிளில் தான் இருக்குது. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்ல முடியும். நேற்று வந்து நேட்டோனுடைய சிறப்பு கூட்டத்தை ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மார்க்கோ ரூபி அவர்கள் கலந்துக்கல. இல்லை எனக்கு முதல்ல அங்கே பேச்சுவார்த்தை என்ன வரட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஜெர்மனியில் உக்ரைன் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் வந்து பெரிய அளவுக்கு வந்து கைது பண்ணாங்க. ஏன்னா அந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை தகர்த்தது அவன் தான் அப்படின்ற மாதிரி வந்து கைது பண்ணாங்க. வழக்கமாக இத்தாலி விசாரணை மேற்கொண்டாங்க, இத்தாலியில் கைது பண்ணதான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு நேற்று பத்திரிகைகளில் நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் கைது பண்ண உக்ரைனுடைய பிரஜை, ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கிற நபரை வந்து நேற்று ஜெர்மனியில் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் சுற்றி வளைச்சு நமக்கு பார்க்கும்போது ரைட்டு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஜெலன்ஸ்கி வந்து இன்றைக்கி எல்லாத்துக்கும் தியாகியாக இருக்கலாம். ஆனால் இதே ஜெலன்ஸ்கி நாளைக்கு வேறு ஒரு நபராக, அதாவது தீவிரவாதியாக கூட அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப தொலைவெல்லாம் இருக்காது. வெஸ்டர்ன் நாடுகள் பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டுக்கு நம்ம பப்பட்டா கோமாளியாக இருந்து அவங்க சொல்கிறதெல்லாம் தலையாடிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப நாளாக நீடிக்க மாட்டோம். ஒரு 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 ஷார்ட் பீரியடில் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு சர்டன் ரேஞ்சுக்கு அது மாறிடும். ஒரு ரெண்டு மூணு வருஷம் சந்தோஷமாக இருக்கலாம், அது மாறிடும். ஜெலன்ஸ்கி அதுக்கான காலங்கள் நெருங்கி விட்டதா அந்த ஆங்கிளில் கூட நம்மளால் பார்க்க முடியும். பார்க்கலாம் இனி ஐரோப்பா நாடுகள் எந்த அளவுக்கு அவருக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு கரம் நீட்டுறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி பெரிய அளவுக்கு ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் ஃபண்டை வந்து அர்ஜென்ட்டாக கொடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் பெல்ஜியம் மோடி வந்து தடுத்துட்டாங்க ஃபுல்லாக. அதெல்லாம் முடியாது, வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு தடுத்துட்டாங்க. ஒரு ஒத்த நாடாக நின்று தடுத்துட்டாங்க. அதனால் ஐரோப்பா ஃபுல்லாக வந்து பயங்கர டென்ஷன் இப்போ. ஏன்னா அவ்வளோ ஏன்னா பேச்சுவார்த்தை வந்ததுன்னா ஃபண்டு கொடுக்க முடியாது. அமெரிக்கா வேறு எங்ககிட்ட கொடுங்கன்னு வேறு கேட்குறாங்க. யார் நூறு பில்லியன் என்கிட்ட கொடுங்க, நான் வந்து புனரமைக்கிறது மீதிலாம் நான் பார்த்துக்கிறேன்றாங்க. அப்புறம் மீதி வந்து ரஷ்யா கிட்ட தடைகள்லாம் தளர்த்துறேன்னு சொல்கிறாங்க. அதனால் இவங்க இப்படி ஒரு பண்ணலாம்னு நினச்சாங்க. பட் அந்த பிரேசில் வந்து ஓடி வந்து இல்லை இல்லை வாய்ப்புகள் இல்லை, பெல்ஜியம் ஓடி வந்து வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம இன்னொரு ஆங்கிள் எப்படி பார்க்கலான்னா, ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் அங்கே போய் சந்திச்சிருக்கிறார். நீங்கள் வாங்க எங்கள் நாட்டில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க, எல்லாமே நாங்கள் தயாராக இருக்கோம்ன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. சரி, வழக்கமாக இந்த பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் ஒரு ஆங்கிள் அப்படியே லைட்டாக நகரும் போது ஒரு ஒரு தந்திரத்தை வந்து கையில் எடுப்பாங்க. உக்ரைன் வந்து வழக்கமாக உக்ரைன் ஐரோப்பாவும் மிகப்பெரிய ஒரு தந்திரத்தை கையில் எடுப்பாங்க. இந்த தடவை அது கையில் எடுத்தாங்க. இந்த தடவையும் என்ன கையில் எடுத்தாங்க அப்படின்னா, ரஷ்யானுடைய ரிஃபைனரி, அது இல்லாமல் ஏர்ஃபீல்டு, அப்புறம் வந்து ட்ரோன் தயாரிக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதியில் அடுத்தடுத்த தாக்குதல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கருங்கடலில் ரஷ்யாவை சார்ந்த எண்ணெய் கப்பல் மீது இரண்டு கப்பல் அடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக அடித்து பயங்கரமாக கொழுந்து விட்டு எரிஞ்சிட்ருக்கு. நேற்று மட்டும் மொத்தம் மூன்று இடத்துல இரவோடு இரவாக ரஷ்யாவுக்கு பெரிய ட்ரபிள், பெரிய தாக்குதல். ஏன்னா நாங்கள் அமைதி விரும்புகிறோம். நாங்கள் அமைதி விரும்பும் போது இந்த மாதிரியான பூ தாக்குதல் நிகழ்த்தினாதான் ரஷ்யா பயந்துட்டு அமைதிக்கு வருவாங்க அப்படின்னு இவங்க தரப்பில் சொல்லுவாங்க. யார்? ரஸ்கா கோஸ்கா தரப்பில் சொல்லுவாங்க. ஆனால் மறுபடியும் ரஷ்யா என்ன பண்ணாங்க, கொஞ்சம் பேட் பாய்ஸ் ஆகிட்டாங்க, அடித்து பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. இன்றைக்கி உக்ரைன் முழுவதும் உக்ரைன் முழுவதும் நூற்றுக்கணக்கான ட்ரோன், பாலிஸ்டிக் மிசைல்ஸ்கள், ஏவுகணைகள் மூலிமா கடுமையான தாக்குதல். இந்த தடவை கொஞ்சம் அதிகமான தனது பாடத்தை வந்து புகட்டிட்டாங்க. அதனால் இப்போ மறுபடியும் ரஸ்கா கோஸ்கா ஓடி வந்து என்ன சொல்கிறாருன்னா, பார்த்தீங்களா அமைதி விரும்பலன்னு தெரியுதா, இங்கே அமைதி பேச்சுவார்த்தை நீங்கள் விரும்புகிறீங்க, எனக்கு ப்ரெஷர் கொடுக்குறீங்க, நானும் வரலான்னு நினைக்கிறேன், ஆனால் ரஷ்யா நடத்துகிற தாக்குதலை பார்த்தீங்களா என்ன அடி அடிச்சிட்டு இருக்காங்க. ஓ ஐரோப்பா நாடுகளே, ஓ அமெரிக்கா நாடுகளே, இன்னும் ஏன் உறங்கி கொண்டிருக்கிறீர்கள்?
ரஷ்யாவுக்கு போடுங்கள் தடையை, விதியுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக அந்த பக்கம் ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த அளவுக்கு நீங்கள் அமைதி விரும்புகிற நாடாக இருந்தால் என்ன பண்ணு, ஒரு நாள் அமைதியாக தான் இரு, ஒரு ரெண்டு நாள் அமைதியாக இரு, இல்லை ஒரு வாரம் தான் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை வந்துடும். எல்லாத்தையும் அடி அடின்னு அடிச்சுட்டு எல்லாத்தையும் கிள்ளி விட்டுட்டு ஓடி வா பார்த்தியா பார்த்தீங்களா அடிக்கிறாங்கன்னா இது எந்த வகையில் நியாயம் தெரியல. மேபி இதெல்லாம் இந்த டைம் அமெரிக்கா உணர்றாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இந்த தடவை இந்த தாக்குதலுக்கு இதுக்கு முன்னாடிலாம் அமெரிக்கா ஒரு மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுத்தாங்க. பட் இந்த தடவை எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கல, எதுவுமே பண்ணல. இருந்தாலும் ஜெர்மனியும் ஒரு ஒரு பிளைண்ட் கேம் ஆடுறாங்க இந்த இடத்துல. ஜெர்மனி வந்து குறிப்பாக ஃப்ரைட் ரைஸ் கூட என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் வந்து ஒரு எட்டு பில்லியன்லேருந்து பதினோரு பில்லியன் ஃபண்டு நான் கொடுக்குறேன்ற மாதிரி சொன்னாங்க. என்ன ஒன்றும் புரியல, என்ன சொல்ல வரீங்க? அங்கே உங்கள் நாட்டு பொருளாதாரமே தத்தளிச்சிட்ருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம இருந்தால் தான் ஆச்சு, இல்லைன்னா அடிச்சு விடலான்னு சொல்லிட்டு அடிச்சு விட்றாரா என்னன்னு தெரியல. அந்த பதற்றமான ஒரு சூழ்நிலை மற்றொரு சம்பவம் போலந்து, அதாவது ரஷ்யா வந்து அடி அடின்னு ஃபுல்லாக பயங்கரமான தாக்குதல் உக்ரைன் முழுவதும். உடனே போலந்து என்ன பண்ணுறாங்க, தனது எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு விமான விமான சேவையை நிறுத்திட்டாங்க. உடனே போர் விமானங்களை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அப்படியே கொண்டு வந்து எல்லை பகுதியில் பறந்து நிறுத்துறாங்க. ஏதாவது ஒன்று உள்ள நுழைஞ்சு அடித்து துவம்சம் பண்ணுப்பா, பிரித்து மேய்ஞ்சிருப்பான்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அந்த சம்பவம் எதுவுமே நடக்கலை. இந்த இடத்துல போலந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, சப்போஸ் அமைதி வந்ததுன்னா ஏதாவது ஒரு தாக்கத்தில் அடித்து நம்ம ஏதாவது முடிச்சு நம்ம பக்கம் கொண்டு வந்துடலாமான்ற ஆங்கிள்லையும் பார்க்குறாங்க. அதனால் பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் அப்படியே நெருங்கி பழுத்த பலமாக வந்தால் அதை அழுகிறதுக்கான வேலைகளை வந்து ஐரோப்பா பெரிய அளவுக்கு ஈடுபட்டு இருக்காங்க. அதுக்கு ஜெலன்ஸ்கியும் வந்து கொஞ்சம் துணை புரிஞ்சிட்டு இருக்கிறாரு. அதனால தான் நேற்று ஐரோப்பா என்ன ஒரு வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்துகிறாங்கன்னா, யார் யாருக்கு வந்து ஆர்டர் கொடுக்கறது, நேட்டோ நாடுகள் இணையக்கூடாது, ஐரோப்பா நாடுகள் இணையக்கூடாதுன்னு யார் வந்து சொல்கிறது? ஜனநாயக முறையப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஜெலன்ஸ்கி. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. ரஷ்யாவில் அப்படி இருக்கா? இல்லை, நீங்கள் எனக்கு எனக்கு உத்தரவு விடுவதா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக டென்ஷனாக பேசினாங்க. சரி சரி தாய் கிழவிங்களே தண்ணி குடிங்க அப்படின்னு அப்படின்னு நினச்சிட்டு நேற்று ஐரோ ரஷ்யாவுக்குள்ளார என்னாச்சு அப்படின்னா, வாட்ஸ்அப் வந்து ரஷ்யாவுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு கொஞ்சம் ஒத்து வரலையாம். அதனால் கொஞ்சம் இறுதியாக எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, நாட்டை விட்டு தூக்கிடுவோம், உங்கள் ஆப்பே இல்லாமல் பண்ணிவிடுவோம், ஒன்று எங்கள் சட்டத்திட்டங்களுக்கு உட்படுத்தி இருக்கிறனா இருங்க, இல்லைன்னா நீ கிளம்புங்கன்றாங்க. பேசாமல் ரஷ்யா இப்படி கூட பண்ணலாம். இப்போ டிக்டாக் எப்படி மிரட்டி வாங்கினாங்க, ஃபுல்லாக நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே ரகசியங்களை திருடுறீங்க, அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு டிக்டாக்னுடைய ஒட்டுமொத்தையும் மிரட்டி அவங்க நாட்டினுடைய தொழிலதிபருக்கு வாங்க வச்சாங்களா, அதே மாதிரி ரஷ்யா கூட பண்ணலாம். வாட்ஸ்அப்பை கூப்பிட்டு மிரட்டி இந்த மாதிரி எங்கள் நாட்டினுடைய ரகசியங்களை திருட்டுறீங்க பண்ணுறீங்க, வேணா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், எங்கள் நாட்டுக்கு விற்றுருங்களேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒன்றும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றும் இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா, அந்த ஆங்கிள் நான் சொல்கிறேன் நான். திடீர்னு ஆஸ்திரேலியாவும் நியூசிலாண்டும் ஓடி வந்து நாங்கள் வந்து நேட்டோவுக்கு ஃபண்டு கொடுக்குறோம், உக்ரைனுக்கான ஆயுதங்களை கொடுக்குறோன்றாங்க. ஒருவேளை அமைதி திரும்பிடுன்ற அடிப்படையில் சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் நார்வேவும் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஐநூறு மில்லியனுக்கான கான்ட்ராக்ட் குறிப்பாக டென்மார்க்கு கிட்ட போட்டு நேசம்ஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் முழுக்க முழுக்க நாங்கள் உக்ரைனுக்காக தான் வாங்குறோம்னு சொல்கிறாங்க. அப்புறம் தென்கொரியாவும் வந்து பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் திடீர்னு நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல, திடீர்னு பாசமழை பொழிகிறாங்க. ஒருவேளை பேச்சுவார்த்தை நெருங்கிருச்சு அப்படின்னு கூட பார்க்கலாம் நம்ம. குறிப்பாக I C B M intercontinental ballistic missiles வந்து இன்றைக்கி ரஷ்யா மிகப்பெரிய ஒரு சோதனை மேற்கொண்டாங்க. ஆர்எஸ் டுவெண்ட்டி எயிட் சர்மாட் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அது ஃபெயிலியர் தான் என்ன ஆங்கிள் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், இத்தனை நாள் அவங்க inter inter continental ballistic missile சோதனைலாம் சும்மா ஒரு கதை தான், பெருசாலாம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, வேணா ஒரு ட்ரையல் எடுத்து பாருங்களேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். அடுத்து நம்ம இந்தியாவுடைய தகவலை பார்த்துடலாம். ஏன்னா இன்றைக்கி ஐஎம்எஃப் இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் வந்து இந்தியாவுக்கு வந்து சி கிரேடு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஜிடிபியில் வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கோம். இந்த தடவை எட்டு புள்ளி இரண்டு பர்சன்ட் வந்து வளர்ந்துருக்கோம். மற்ற எல்லா நாடுகளை விட, இவங்க சொல்கிற குறிப்பிட்ட நாடுகளை விட ஜெர்மனி ஜீரோ புள்ளி மூணு, ஃப்ரான்ஸ் ஜீரோ புள்ளி ஒம்பது, ஜப்பான் ஒன்று புள்ளி ஒன்று ஜீரோ, தாய்லாந்து வந்து ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட், யூகே ஒன்று புள்ளி மூணு, யூரோ ஏரியா வந்து ஃபுல்லாக ஒன்று புள்ளி நாலு, அமெரிக்கா மூணு புள்ளி எட்டு, சீனா நாலு புள்ளி எட்டு, நம்ம எட்டு புள்ளி ரெண்டு இருக்கும். அதாவது கியூ டூ ஜிடிபியோட க்ரோத் இப்போ ரீசெண்டாக வெளியிட்டதில் இந்த ஜிடிபியோட வளர்ச்சி. அது இல்லாமல் இப்போ இன்னைக்கு காலையில் வந்த செய்தி கூட நம்ம மூன்றாவது இடத்துல இந்தியா இருக்குது. இப்போ சக்தி வாய்ந்த நாடுகளின் பட்டியலில் ஜப்பானுக்கு பின்னுக்கு தள்ளி நம்ம பாயிண்ட் ஃபைவ் அடிப்படையில் முன்ன முன்னாடி இருக்கோம் நம்ம. அதாவது ஜப்பான் முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சும் நம்ம நாற்பது புள்ளிகள் அடிப்படையில் இருக்கோம். கொஞ்சம் வருஷத்து ஒரு எட்டு மாதம் மட்டும் தான் ஜெர்மனியை நம்ம முந்தணும். இப்போ ஜப்பானையும் முந்தி நம்ம தேர்ட் பிளேஸுக்கு வந்திருக்கோம். ஆனால் ஐஎம்எஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை ரொம்ப லோயஸ்ட் கிரேடு, கடன் வந்து கொடுக்கக்கூடாது, ரொம்ப லோயஸ்ட் கிரேடில் வந்து கொடுக்குறாங்கன்றாங்க. நார்மலாகவே இப்போ ஐஎம்எஃப் வந்து இப்படி ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் லட்டு சாப்பிட்ட மாதிரி இப்போ ஐஎம்எஃப் வந்து இந்தியா ஒஸ்ட்டு கிரேடு சேர்த்திட்டாங்க, ஆனால் இவங்க ஜிடிபி வளர்ச்சியில் சேர்த்திட்டாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக தையா தக்கான்னு இப்போ எல்லாம் பயங்கரமாக வேலை நடந்துட்டுருக்கும்னு நினைக்கிறேன் நான். சரியாக கவனிக்கலை நான். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் நான், அது யார் யார் விமர்சனங்கள் அது அது அவங்கவுங்க பாடு. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஐஎம்எஃப் அப்படின்றது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மாமா வேலை பார்க்குறவங்க மாதிரி அவங்க ஆல்மோஸ்ட் அவங்க அந்த மாதிரியான வேலை தான். ஏன்னா இப்போ உக்ரைன் என்னங்க கேரண்டி? இப்போ உக்ரைனை விட இந்தியா மோசமான நாடா? என் கேள்விக்கு அதுதாங்க பதில். உக்ரைன் அங்கே பெரிய அளவுக்கு போர் சூழலில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு வாங்குகிற கடன் கொடுப்பாங்களான்னு கொடுக்கலையான்னு தெரியல. பட்ஜெட் ஹோல் மட்டும் நான் எவ்வளோ முப்பது பில்லியனுக்கு மேலே இருக்குன்றாங்க. மிகப்பெரிய ஒரு கடன் சுமை. அந்த நாடுக்கு வந்து நீங்கள் ஏ கிரேடு கொடுக்குறீங்க, அது இல்லாமல் அடுத்தடுத்து வந்து நீங்கள் ஃபண்டிங் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தேன் நான், கிட்டத்தட்ட நூற்றி இருபது பில்லியனுக்கு மேலான உத்தரவாதம். யார்? இந்த தொழிலதிபர்கள், அமெரிக்காவோட தொழிலதிபர்கள்லாம் போயிட்டு உட்கார வச்சு இவங்க சென்டர் பாயிண்ட்டாக இருந்து கொடுக்குறியா கொடுக்குறீங்க நீங்கள். இதே ஐஎம்எஃப் தான். அப்போ அந்த நாட்டின் மீது உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. மில்லை அவர்கள், அர்ஜென்டினாவோட மில்லை அவர்கள் பொருளாதார ரீதியாக பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லைனாலும் ஓடி ஓடி தேடி போய் கொடுக்குறீங்க. இப்போ இந்தியாவோட ஏ கிரேடில் வளர்ந்துருச்சுன்றீங்க நீங்கள். அப்புறம் இந்த பக்கம் பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்கு இப்போ தான் ஒரு ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் பெரிய அளவுக்கு லஞ்சம் இருக்குன்னு சொல்லி நிறுத்துனீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்பி நம்பி கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்போ இது எல்லாமே என்ன தெரியுதுன்னா, இப்போ சிரியா கிட்ட ஒப்பந்தங்க. அடுத்தது சிரியா கிட்ட ஐஎம்எஃப் வந்து ஓடி ஓடி ஒப்பந்தம். அதனால் இந்த ஐஎம்எஃப் சொல்லிட்டாங்கன்றதுக்காக, ஐஎம்எஃப் வந்து இந்தியாவை சி கிரேடில் கொண்டு வந்து சேர்த்திட்டாங்கன்றதுக்காக வந்து யார் யாரெல்லாம் என்னென்ன சொன்னாலும் சரியே, பட் நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சிக்கலான்னா, இவங்க எல்லாமே அமெரிக்காவுக்கோ ஐநாவுக்கோ அப்படி லைட்டாக ஜால்ரா தட்டுற நாடுகள் இந்த இவங்கெல்லாம் ஐஎம்எஃப்லாம் இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டெல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றே கிடையாது. அப்போ நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சிக்கலாம், ஐஎம்எஃப் என்ன சொன்ன, நம்மளை விட இப்போ உக்ரைன் வளர்ந்துருச்சு, இப்போ ரொம்ப டாப் கியரில் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஃபண்டிங் கொடுக்குற அளவுக்கு தகுதி ஆகிட்டாங்க, ஏ கிரேடில் இருக்காங்க. ஆனால் நம்ம கொண்டு வந்து சி கிரேடில் சேர்த்துறாங்கன்னா அது ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தாங்க. இப்போ அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு வரி விதிச்சிருக்கு. அந்த வரியை மத் இந்தியாவை தவிர மீதி எல்லா நாடுகளும் ஆல்மோஸ்ட் இன்க்ளூடிங் சீனாவும் சேர்த்தி தான் சொல்கிறேன் நான், ஆல்மோஸ்ட் எல்லாமே வழிக்கு வந்துட்டாங்க, கொஞ்சம் பேசி முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்தியா மட்டும் இன்னுமே வரல. அதற்காக இவங்க என்னென்ன வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்துகிறாங்கன்னா, டெட் எக்கானமின்னு சொல்கிறது, அப்புறம் இந்தியா வந்து வரி விதிக்கிறதுனா நாங்கள் ஆட்சியை மாற்றணுன்னா எங்களை சர்வசாதாரணமாக கையில் எடுப்போம்னு சொல்கிறது, இந்த மாதிரியான வார்த்தை மோதல்களை யூஸ் பண்ணி வார்த்தை ஜாலங்களை யூஸ் பண்ணி பெரிய அளவுக்கு விமர்சனம் செய்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக நான் பார்க்குறேன். நான் பயன்படுத்திக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வைத்து என்ன மூவ் பண்ண முடியுமோ பண்ணுங்கன்றது இன்னொரு ஆங்கிளாக பார்க்க முடியும். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இத்தனை நாள் ப இதுக்கு முன்பு பைடன் அவர்கள் இருந்தார் இல்லையா, பைடன் அவர்கள் இருக்கும்போது பெரும்பாலான சைன் அவர் சைன் பண்ணலையா, ஆட்டோ பென்னு ஒன்று இருக்கும் அவர் மாதிரி அப்படியே ஒரு மிஷின் மாதிரி வச்சு அவர் மாதிரியே சைன் பண்ணியிருந்தான். அதனால் தொண்ணூற்றி இரண்டு பர்சன்ட் டாக்குமெண்ட் எல்லாமே இந்த மாதிரி ஆட்டோ பென் வைத்து தான் வந்து சைன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கண்டுபிடிப்பு எதுக்குன்னு தெரியல, ஆக்சுவலாக இது சொல்லாமல் சொல்லக்கூடாதான்னு நினச்சேன் நான், இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இது வந்து இந்த சரி வேண்டாம் விடுங்க, இது வேறு மாதிரி இருக்குது சரி, அதனால் இதை நான் ஹோல்டு பண்ணுறேன் நான். அதே மீறி உங்களுக்கு யாராவது இல்லை அது என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் அடுத்த ravikumar somuல வேணால் நான் இறுதியாக கிளைமேக்ஸில் சொல்கிறேன். உங்கள் கமெண்ட்டை பார்த்துட்டு நான் நான் சொல்லணும்னு நினச்சேன். நான் அப்படியே தொண்டைக்குழி வரைக்கும் வந்து நான் நிறுத்திக்கிட்டேன். வேண்டாம் சரின்ட்டு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.